ஆம்புலன்ஸ் வர வழியில கூட்டத்தை போட்டுட்டு ஆம்புலன்ஸ் வரதா சொல்றதா இபிஎஸ் விளாசக்கூடிய மக்கள். வேலூர் பொதுக்கூட்டத்துல ஆம்புலன்ஸ் வந்தனால எடப்பாடி பழனிசாமி ஆவேசம் அடைஞ்சிருக்காரு. ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை மிரட்டினதாவும், நோயாளி இல்லாம ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா டிரைவரையே நாங்க நோயாளி ஆக்குவோம் அப்படின்ற லெவலுக்கு பேசியிருக்காங்களாம். இது ஒரு பெரிய சர்ச்சையாவும் இருந்துட்டு இருக்கு. சொல்லப்போனா வேலூர்ல நடந்திருக்கக்கூடிய அதிமுக கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி பேசிக்கிட்டு இருந்த சமயத்துல கூட்டத்துக்கு இடையில ஆம்புலன்ஸ் வேன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஆம்புலன்ஸை முதல்ல நிறுத்துங்க, என்ன அடிக்கடி இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கீங்க, அந்த ஆம்புலன்ஸ்ல நோயாளி இருக்காங்களான்னு பாருங்க, வண்டியை நிறுத்துப்பா அப்படின்னு சொல்லி ஆவேசம் அடைஞ்சிருக்காரு. இனி நோயாளி இல்லாம ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா மொத வேலை ஓட்டுநரை அடிச்சு நோயாளி ஆக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எச்சரிக்கை அப்படின்றது பெரிய பிரச்சனையா இருக்கு. வண்டியோட எண், ஓட்டுநரோட நம்பரை வாங்குங்க அப்படின்லாம் பேசியிருந்திருக்காரு. இவருடைய இந்த பேச்சு பெருசா வைரலாகி இருக்கு, சர்ச்சையை கூட ஏற்படுத்தியிருக்கு. ஆம்புலன்ஸ்க்கு வழி விடாம தடுத்து நிறுத்துறது மட்டும் இல்லாம ஆம்புலன்ஸ் ஓட்டுநருக்கு எடப்பாடி பழனிசாமி மிரட்டல் விடுத்திருக்காரு. இது பரபரப்பை ஏற்படுத்துறது மாதிரி தான் இருக்கு. இந்த நிலையில இது தொடர்பான கேள்விக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் Ma. Subramanian என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் எங்க போறாரோ அங்க ஆம்புலன்ஸ் வரதா தெரிவிக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி இதுல பெரும்பாலான பகுதியில முக்கிய சாலை தான் அடங்குது. தனக்கு ஆதரவு திரட்டுறதுக்காக பொதுக்கூட்டம் நடத்துறாரு. தமிழகத்துல ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது ஆம்புலன்ஸ் இருக்கு. விபத்துல இருந்து பாதுகாக்கிறதுக்கு தான் அது டெய்லி செயல்பட்டுட்டு இருக்கு. கிராமப்புறங்கள்ல இப்படி நடந்தா என்ன ஆகும்? நகரப்பகுதியா இருந்தாலும் உடனடியா கூட அடிக்கடி ஆம்புலன்ஸ் இருக்கு. கிராமத்துக்கு போற ஒரு ஆம்புலன்ஸை ஸ்டாப் பண்ணா எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்லாம் பேசியிருப்பாரு. எட்டுல இருந்து பத்து மணித்துளிகள் போயிட்டு உயிர்களை காக்கணும். உலகத்திலேயே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சேவை மாதிரி எங்கேயுமே கிடையாது. எல்லாருமே பாராட்டுறாங்க. இதுல ஆம்புலன்ஸ் வர்ற வழியில கூட்டத்தை போட்டுட்டு நான் வர்ற வழியில ஆம்புலன்ஸ் வர்றாங்கன்னு சொன்னா என்ன நியாயம்? கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லுன்ற மாதிரி போறவங்க வரவங்க எல்லாத்தையுமே பார்த்து இவர் மிரட்டினாருன்னா இவர் தான் வந்து இப்போ முதலமைச்சர் ஆயிட்டு எல்லாத்தையும் மாத்த போறாரா? என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு? மொதல் விஷயம் ஓட்டுநர் பெயரை குறிக்க சொல்றாரு, நோயாளி பெயரை பார்க்க சொல்றாரு. இப்படியெல்லாம் இருந்தா அது ஹெல்தியா இருக்குமா? முன்னாடிலாம் கூட இது பெருசா தெரிஞ்சிருக்காது. சோஷியல் மீடியா ஸ்ட்ராங்கா இருக்க இந்த டைம்ல இப்படியெல்லாம் அவர் பிஹேவ் பண்ணலாமான்ற மாதிரி பயங்கரமா காட்டமான நிறைய விவாதங்கள் வந்துட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களை கண்டினியூஸாக வந்தடையும். அண்ட் மறக்காம உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், யாரை பற்றி எந்த விஷயத்தை பற்றி பேசணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தையும் கமெண்ட் பண்ணலாம். நன்றி.